ரோலிங் அப்போ. டேய், சூடா ஒரு கிளாஸ் வெந்நீர் குடுறா.
ஏன்னா வெயில் நேரத்துல வெந்நீர் கேக்குறீங்க?
வெறி ஏத்தத்தான்.
என்ன இருமுற?
உருமலடா, உருமுற.
ஏன் உருமுற?
எல்லாம் உங்க குடல உருவத்தை.
பஞ்சு டைலாக்கா பேசுற, நீ என்ன பெரிய பருப்பா?
ஆமாடா, உங்க உறுப்பு எடுக்க அந்த கருப்பு பருப்பு. எவன்டா என் திவ்யாவுக்கு நூல் விட்டவன்?
நான் தான். இப்ப என்ன பண்ண போற?
ஏய் ஏய்
ஏய் ஏய்,
அது அது அந்த பீதி இருக்கட்டும்டா. டேய், எதை வேணாலும் விட்டு தருவேன், என் லவ்வ மட்டும் விட்டு தர மாட்டேன்டா. லாங்கில பார்த்தா தாண்டா காமெடியா இருப்பேன், கிட்டத்துல பார்த்தா டெரரா இருப்பேன்டா, டெரரா. என்னடா கண்ணு? ஏய் மிஸ்டர், என்னது இது? பார்த்த உடனே மாமான்னு கட்டி பிடிச்சு கதறுவான்னா இப்ப மயக்கம் போட்டு மல்லாக்க விழுகிறா. ஓ, இதான் அழகுல மயங்கி விழுகிறதா? ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
சேச்சே,
அந்த பூச்சாண்டிய வெளியே போக சொல்லுங்க.
பூச்சாண்டியா? விருமாண்டி மாதிரி விரைச்சுக்கிட்டு இருக்க, யார பார்த்து பூச்சாண்டிங்கிற? Life is love. என்னடா லுக்கு
பாஸ், பொங்கலுக்கு வெள்ளை அடிச்ச மாதிரி பளபளன்னு இருக்கீங்க.
இருக்காத பொண்ணு, எல்லாம் பியூட்டி பார்லர் எபிட்ரா பிகரை கரெக்ட் பண்ணுவானா?
பாஸ், இந்த கெட்டப்ல பாக்குறதுக்கு எப்படி தெரியுமா இருக்கீங்க?
எப்படா இருக்க?
போங்க பாஸ், எனக்கு வெக்கமா இருக்கு.
சும்மா சொல்ற சொல்றடே.
என் கண்ணே பட்டு போல இருக்கு. எனக்கு ரொம்ப கூச்சமா இருக்கு பாஸ்.
சொல்லு தங்கம்.
தொடாதீங்க பாஸ். பாஸ், பிரார்த்தனை பண்ற மாதிரி கும்முன்னு இருக்கீங்க.
என்ன வார்த்தை சொல்ற ராஸ்கல்? எவ்வளவு உனக்கு எப்படி நான் தோணுது?
பொட்டு மூக்குத்தி லிப்டி கொண்டே வச்சிருக்கீங்க.
அப்படின்னா தோணுது உனக்கு?
ஆணி பாக்காங்க.
பாக்குறா.
ஏதாவது பண்ணி அண்ணி அஸ்துங்க.
ஓகே. பசங்களா, என்னடா பண்றீங்க?
இந்த மூட்டையை தூக்கவே முடியல அங்கிள்.
மூட்டைய தூக்க முடியலையா? இப்ப பாரு, எந்த மூட்டையை தூக்கலாம் பேசாம இரு.
சின்ன மூட்டையை தூக்கணும் அங்கிள். எப்படி அங்கிள் இவ்வளவு பெரிய மூட்டையை தூக்கி போட்டீங்க?
எல்லாம் ஜிம் பாடிடா, ஜிம் பாடி. ஆர்ம்ஸ் பாத்தியா?
அங்கிள் அங்கிள் நானும் தொங்குறேன் அங்கிள்.
நீ வீட்டுல போய் தனியா தொங்கு. உன்னை தொங்க விட்டு ஒரு கைய பறி கொடுக்கறக்க ஸ்டமக்க பத்தியாடா? குத்துரா. ஆஹா, வலுவா குத்துவான் போல் இருக்கே.
மாதிரி இருக்கு அங்கிள்.
பாறைய முடிஞ்சிருக்கோம்ல.
சின்ன பசங்க குத்துனா எப்படி வலிக்கும்? இதோ அவரை குத்த சொல்லுங்க.
குண்டு பையன் எப்படி கோர்த்து விடுது பாரு. ஏய் சின்ன பையா, ம் ஸ்ட்ரைட்டா வா.
ம்,
வகுத்துல ஒரு பஞ்சு ஒண்ணு பண்ணு.
அதெல்லாம் வேண்டாப்பா.
பரவாயில்ல பண்ணு.
சொன்னா கேளு, அதெல்லாம் வேண்டாம்.
ஏன் கை முறிஞ்சுன்னு பயப்படுறியா? அப்படி முடிஞ்சா புத்தூர் செலவை நான் ஏத்துக்கிறேன், பண்ணு.
அடிதடி எல்லாம் விட்டேன்ப்பா.
நான் விடல இல்ல,
சொன்னா கேட்க மாட்டேங்கிற.
இது பஞ்சு இல்ல டிஞ்சு.
தொழில் நடக்கிற இடம்ப்பா.
ஐயய்ய, இந்த அங்கிள்.
போறாங்க.
யோ, குத்த சொன்னா கொலவெறியோட குத்தி உள்ள இருக்க யூரின் டேங்க உடைக்கிற போய.
சாரி.
இந்த மாதிரி நாரிதான் ஒரு பையன் குடும்பம் நடத்த முடியாது, ஒரு சோறா வைக்க முடியாது, தெரிஞ்சுக்க. உள்ள வேற என்னென்ன உடஞ்சிச்சோ எல்லாம் ஒன்னால. விஷம் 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 விஷம்.
வலிக்கலையே.
கருவ பயில.
சிரிப்பு வருது சிரிப்பு வருது சித்தப்பா, இந்த சின்ன பொண்ணு யாரு உந்தன் சட்டப்பா? பொண்டாட்டிக்கு தெரிஞ்சு புட்டா சித்தப்பா, உன் டப்பா கிழிஞ்சு போகும் ஐயா சித்தப்பா. எப்பா எப்பா ஞானா உங்க அக்கா எங்கட காணா? எப்பா எப்பா ஞானா உங்க அக்கா எங்கட காணா? ரெண்டு ரவுண்டு உள்ள விட்டா பிறக்குதப்பா ஞானா. டபாய்க்கிறாடா கண்ணம்மா டபாய்க்கிறாடா, துபாய் போய் வந்த என்கிட்ட டபாய்க்கிறாடா. சிரிப்பு வருது சிரிப்பு வருது சித்தப்பா, இந்த சின்ன பொண்ணு யாரு உந்தன் செட்டப்பா? சுங்குவாரு சத்திரம் சின்ன பொண்ணே பத்திரம், சுங்குடி சேலை கட்டி வந்தா சித்த பொங்க சுத்துடம். கனகம்மா சத்துரம் காதல கமல் பத்துரம், காதலிக்கிற பேரை சொல்லி கலட்டிடுவான் சுந்தரம். மாம்பழ ஸ்டேஷனு மாம்பழ ஸ்டேஷனு பாண்டி பஜார் ஸ்டேஷனு, பிள்ளாப்பூர் ஆண்டி கிட்ட கத்து கடா டியூஷன். டபாய்க்கிறாடா கண்ணம்மா டபாய்க்கிறாடா, துபாய் போய் வந்த என்கிட்ட டபாய்க்கிறாடா. சிரிப்பு வருது சிரிப்பு வருது சித்தப்பா, இந்த ஸ்மால் பொண்ணு யாரு வந்தன் செட்டப்பா?
தேவிக்கெல்லாம் தேட்டரு கூட வந்தது மேட்டரு, இன்டர்வல் கேப்ல நான் ஊத்திக்கிட்டேன் குவார்டரு. ஆறு பாரு போஸ்டரு, அவருக்கு ஒரு டாக்டரு, அத்த உள்ள எத்தின்னு பொண்ணா ஏறுதடா மீட்டரு. கார குடியாச்சிங்கோ அவக்கார குடியாச்சிங்கோ, ரா முழுக்க பேச்சிங்கோ, சின்ன வீடு வச்சதால வாங்குதம்மா மூச்சிங்கோ. டபாய்க்கு ராடா கண்ணம்மா டபாய்க்கு ராடா, துபாய் போய் வந்த எங்கிட்ட டபாய்க்கு ராடா. சிரிப்பு வருது சிரிப்பு வருது சித்தப்பா, இந்த சின்ன பொண்ணு யாரு உந்தன் செட்டப்பா? பொண்டாட்டிக்கு தெரிஞ்சு புட்டா சித்தப்பா, உன் டப்பா கிழிஞ்சு போகுமையா சித்தப்பா. எப்பா எப்பா ஞானம் உங்க அக்கா எங்களை காணோம். எப்பா எப்பா ஞானம் உங்க அக்கா எங்களை காணோம். ரெண்டு ரவுண்டு உள்ள விட்டா பறக்குதப்பா ஞானம். டபாய்க்கு ராடா கண்ணம்மா டபாய்க்கு ராடா, துபாய் போய் வந்த எங்கிட்ட டபாய்க்கு ராடா.
ஜுராசிக் பார்க்கில் இன்று சுகமான ஜோடிகள் ஜாஸ் மியூசிக் பாடி வருது. கௌபாயின் கண் பட்டதும் பிளேபாயின் கை தொட்டதும் ஒன்றென செக்ஸனது ஒன்றாக மிக்சனது. நம் காதல் யாருமே எழுதாத பாடல. துப்பாக்கி தூக்கி வந்து குறிவைத்து தாக்கினால் கோட்டாவில் காதல் விழுமா?
செம்மீன்கள் மாட்டுகின்ற வாய் கொண்டு வீசினால் விண்மீன்கள் கையில் வருமா?
பூகம்பம் வந்தால் என்ன, பூலோகம் வெந்தால் என்ன, ஆகாயம் துண்டாகுமா, என் நாளும் ரெண்டாகுமா?
என் வண்ணக்கிளி வீணை போல் துள்ளி குதி செய்தோம் ஓர் காதல் விதி காலம் நம் அணைப்படி.
சந்தோஷம் என்றுமே சலிக்காத பாடலாம்.
மறைக்காத, சிரிக்காத, குடிக்காத, கையா குடிக்காத, மறைக்காத, சிரிக்காத, குடிக்காத, கையா குடிக்காத. மச்சாமி சருவா மச்சினி எல்லாம் ஏங்கிடுவா. மச்சான் கண்ணு மந்திரமா சுத்தி போன பம்பரமா. ஆறால நான் சிக்க புக்கு ரயிலு, நீ மோக வந்த மயிலு, நான் என்ன ஆவேனோ? மயிலு, நான் மருத மல்ல மயிலு, நீ மச்சிலிப்பட்டம் புயலு, நான் ஆடி போவேனோ? தீயாக நீயாக அணைக்க வரவா நீராக தேனாக நானாக தேடி வா வா நீயாக. நினப்புனால என் நெஞ்சு குழி மேல அட என்னவோ என்னவோ. ஐத்தான ஐத்தான உனக்கான இனி உனக்கான ஐத்தான ஐத்தான உனக்கான இனி உனக்கான. மச்சாமி சருவா மச்சினி எல்லாம் ஏங்கிடுவா.